வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களுக்கான பண்டிகை முற்பணத்தை அதிகரிக்க தீர்மானம். வெளிநாட்டில் பணிபுரியும் இலங்கையர்களுக்கு ஓய்வூதிய திட்டம். ஆயிரத்தி எழுநூறு மில்லியன் ரூபாய் விவசாயிகளுக்கு வெளியான தகவல். அமெரிக்கா அதிரடி அறிவிப்பு. ஏவுகணை சோதனையில் அபார வெற்றி. இனி விரிவான செய்திகள். அரச ஊழியர்களுக்கு வழங்கப்படும் பண்டிகை முற்பணத்தை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி பண்டிகை முற்பணமான ரூபா பத்தாயிரம் ரூபாவினை பதினையாயிரம் ரூபாவாக அதிகரிப்பதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. இதேவேளை அரச ஊழியர்களின் சம்பள உயர்வுக்கேற்ப நாலு தசம் இரண்டு சதவீத வட்டி அடிப்படையில் பெற்றுக்கொள்ளக்கூடிய இடர்கடன் முற்பண தொகையை ரூபாய் இரண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரத்தில் இருந்து ரூபாய் நாலு லட்சம் வரை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த முற்பணங்கள் குறுகிய காலத்திற்குள் இடையூறின்றி பெற்றுக்கொள்ளக்கூடியதாக அரச ஊழியர்களின் முற்பண கணக்கு வரையறைக்கென ரூபாய் பத்தாயிரம் மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. வெளிநாட்டு ஊழியர்களுக்கான பங்களிப்பு ஓய்வூதிய முறை என்ற திட்டத்தை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அறிமுகப்படுத்தியுள்ளது. நாடாளுமன்றில் இடம்பெற்று வரும் வரவு செலவு திட்ட விவாதத்தில் உரையாற்றிய நிதியமைச்சர் அனுரகுமார திசாநாயக்க இதனை கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் அனுப்பும் பணம் தான் எங்களுக்கு அந்நிய செலாவணியின் மிக உயர்ந்த நிகர ஆதாரமாகும். நமது நாட்டின் வளர்ச்சிக்கு அவர்களின் பங்களிப்பை அங்கீகரிக்கும் விதமாக வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு மானிய விலையில் வீட்டுக்கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறோம். வட்டி திருப்பி செலுத்தும் முறையின்படி இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் நிதியை பயன்படுத்தி அதை செயல்படுத்த முன்மொழியப்பட்டுள்ளது. அதேபோல் வெளிநாட்டு ஊழியர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதிய முறை அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஆரம்ப பணிகளை விரைவாக முடித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் செயல்படுத்த தேவையான பணிகளை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேற்கொண்டு வருகிறது. இந்த திட்டத்திற்காக ஆரம்ப கட்டத்தில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் நிதியிலிருந்து இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என்று கூறியுள்ளார். விவசாய அபிவிருத்திக்காக ஆயிரத்தி எழுநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் தற்போது நடைபெற்று வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையில் கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். நீரியல் வளப்பகுதிகளை உள்ளடக்கிய சுற்றுலா தொழில்துறை அபிவிருத்திக்காக மூவாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அடுத்த வருடத்திற்கான பல்வேறு கடன் வசதிகளுக்காக எண்பதனாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சுற்றுலா தொழில் நிபுணர்களை உருவாக்க ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். உள்ளக விமான சேவைகளை விரிவுபடுத்த அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தை விரிவுபடுத்தும் வேலை திட்டத்தை அடுத்த வருடம் ஆரம்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ஏவுகணை சோதனையை அமெரிக்கா வெற்றிகரமாக நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தன்னிடம் உள்ள அணு ஆயுதங்களை சோதனை செய்ய வேண்டியது அவசியம் என போர்த்துறைக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அழைப்பு விடுத்திருந்தார். இந்த நிலையில் ஏவுகணை சோதனையை அமெரிக்கா வெற்றிகரமாக நடத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உலக நாடுகள் பலவும் தன்னிடம் உள்ள அணு ஆயுதங்களை சோதனை செய்து வரும் நிலையில் அமெரிக்கா மட்டும் அமைதியாக இருக்க முடியாது என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் தன்னிடம் உள்ள ஆயுதங்களை அமெரிக்கா சோதனை செய்ய வேண்டும் என போர்த்துறைக்கு அவர் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் அணு ஆயுதங்களுடன் கண்டம் விட்டு கண்டம் பாயும் மினிட் மேன் மூன்று ஏவுகணையை அமெரிக்க விமானப்படை நேற்று வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது. அணு ஆயுதமின்றி இந்த சோதனை நடந்ததாக அமெரிக்கா தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணை கலிபோர்னியாவில் உள்ள வாண்டன்பெர்க் படைத்தளத்தில் இருந்து மார்சல் தீவுகளில் உள்ள இலக்கை நோக்கி ஏவப்பட்டுள்ளது. இது வழக்கமாக நடத்தப்படும் சோதனை எனவும் மற்றும் முன்பே திட்டமிடப்பட்டது எனவும் தெரிவித்த விமானப்படை டொனால்ட் ட்ரம்பின் உத்தரவுக்கு மற்றும் சோதனைக்கும் தொடர்பில்லை என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.